உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோடு பேசப்போகின்ற விஷயம் என்னவென்றால், இந்தியாவிலே நிறைய விஷயங்கள் நடந்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்தியா பாகிஸ்தானுக்கான சண்டை, அங்கே தீவிரவாதிகளுடைய தாக்குதல், அதற்கு அடுத்து இந்தியாவும் பாகிஸ்தானும் மிகப்பெரிய ஒரு சண்டையில் ஈடுபட்ட ஒரு தருணம். அதன் பின்பு மோடி அவர்கள் காஷ்மீரிலே அவர்கள் ரயில்வே சர்வீஸை அவர்கள் ஆரம்பித்து வைத்த ஒரு நல்ல தருணம். நேற்றைய தினத்திலே குஜராத்திலே மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட், ஃப்ளைட் ஆக்சிடென்ட், விமான விபத்து. இப்படி சில வாரங்களிலேயே நிறைய விஷயங்கள் நடந்து வருகிறது. இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது நமது இந்திய சமூகம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்ப்பதுதான் இந்த நேரத்திலே நமது முக்கியமான கடமையாக இருக்கிறது. இந்திய சமூகத்திற்கு நிறைய சவால்கள் இருக்கின்றன, நிறைய எதிர்ப்பாளர்கள் இருக்கிறார்கள். இந்திய சமூகத்தை எப்படியாவது அவர்கள் துண்டாட வேண்டும், பிரித்து விட வேண்டும். ஏனென்றால் அந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலிலே அவர்கள் இந்துக்களை எல்லாம் தனியாக பிரித்து கொலை செய்திருக்கிறார். இந்தியா என்பது அனைத்து மக்களுக்கான ஒரு நாடு. இங்கே மக்களிடையே ஒரு வேற்றுமையை உருவாக்கி அதன் மூலம் இந்த சமூகத்தை துண்டாடுவதற்கு நிறைய கூட்டங்கள் இங்கே செயல்படுகின்றன. தமிழகத்திலும் அது போன்ற ஒரு மனநிலையை, ஒரு பிரிவினைவாத மனநிலையை இங்கே உருவாக்குகிறார்கள். இந்திய அரசை அவர்கள் ஒன்றிய அரசு என்று சொல்கிறார்கள். ஏன் இந்திய அரசு என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன வலிக்குதா? இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை அவர்கள் உருவாக்குகிறார். இந்தியா என்பது நமது நாடு, இந்தியாவிலுள்ள அனைத்து மக்களும் நமது சொந்தமானவர்கள், அவர்களுடைய கஷ்டம் நமக்கு வரும், நாம் நல்லா இருந்தால் அவர்களும் நல்லா இருப்பார்கள், அவர்கள் நல்லாக இருந்தால் நாமும் நல்லா இருக்க முடியும். இதுதான் நமது இந்த நாட்டை உருவாக்கிய மகாத்மா காந்தி போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் அவர்கள் அதனை சிறப்பான ஒரு நாட்டை உருவாக்கி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த எண்ணத்தை எல்லாம் ஊட்டியிருக்கிறார்கள். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நாம் எப்போதும் வலுவாக இருக்க வேண்டும், நாம் எப்போதும் ஒரு திருப்திகரமான ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். ஆனால் காஷ்மீர் விஷயத்திலே பாகிஸ்தான் ஏற்படுத்துகின்ற விஷயங்கள், அவர்கள் காஷ்மீரை அவர்கள் தங்களுக்கு என்று சொல்லி, இந்தியா ஆக்குபைடு காஷ்மீர் என்று அவர்கள் சொல்லி, அவர்கள் மக்களிடையே அவர்கள் போற்றுகிறார்கள். பஞ்சாப் ரெண்டாக பிரிந்தது, அவர்களிடம் ஒரு பஞ்சாப் இருக்கிறது, இந்தியாவிலே ஒரு பஞ்சாப் இருக்கிறது. இந்தியாவிலுள்ள பஞ்சாப்பை நாம் அவர்களும் கேட்கவில்லை, நாமும் கேட்போம். அதே போது காஷ்மீர்லேயும் அங்கே ஒரு பீரியடிலே அவர்கள் படைகளை அனுப்பி பிடிக்க முயற்சித்தார்கள். நாம் அதை தடுத்து கொஞ்சம் பகுதிகள் அவர்களிடமே இருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் இந்திய பகுதியிலே அவர்கள் இந்த தீவிரவாதிகளை எல்லாம் அனுப்பி தீவிரவாதிகளுக்கு அவர்கள் ஊக்கம் கொடுத்து, பணம் கொடுத்து, ட்ரைனிங் கொடுத்து, எல்லா விதமான காரியத்திலையும் இந்த பாகிஸ்தான் ஆர்மி செயல்பட்டு இந்தியாவினுடைய நிம்மதியை கெடுப்பதற்கு அவர்கள் அங்கே செயல்படுகிறார்கள். அவர்களுக்கு சீனாக்காரர்களும் உதவி செய்கிறார்கள். ஏனென்றால் இந்தியாவிலே அமைதி இருக்கக்கூடாது என்று ஒரு சில கூட்டங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கின்றன. இந்தியா இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைகிறது, இந்தியா இவ்வளவு பெரிய நாடாக வந்து விட்டது, உலக அரங்கிலே பெரிய ஒரு வாய்ஸாக இருக்கிறது என்பதிலே நிறைய பேர்கள் அங்கே நிறைய பேர்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கிறது. ஆனால் நாம் அதையெல்லாம் கணக்கிலே கொண்டு நமது நிம்மதியை காக்க வேண்டும், இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமையை காக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு காரணம். ஏனென்றால் இந்த நாட்டை சிறப்பான ஒரு நாடாக உருவாக்கி நமக்கெல்லாம் மரியாதைக்குள்ள ஒரு வாழ்க்கையெல்லாம் அமைத்து கொடுத்த அந்த நமது முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துவது என்னவென்றால், நாம் ஒற்றுமையை காத்து, நம் அமைதியை காத்து இந்த இந்திய சமூகத்தை வந்து ஒரு வலுவான ஒரு சமூகமாக நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக நான் தமிழ் சமூகத்தினை கேட்டுக்கொள்வது, தமிழ்நாட்டை நமது ஒரு நல்லவர்கள் ஆளக்கூடிய, சிறப்பானவர்கள் ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இன்றைக்கு அந்த சூழ்நிலை எல்லாம் இல்லை. இன்றைக்கு ஆளக்கூடியவர்கள் எல்லாம் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு திறமை படைத்த, நல்ல எண்ணம் கொண்ட, இந்த இந்திய தேசத்தின் மீது பற்று கொண்ட மக்களாக இல்லை. அதனால் இந்திய தேசத்தின் மீது பற்று கொண்ட மக்களை தமிழகத்தினுடைய தலைமை பொறுப்புகளுக்கு வர வேண்டும். அதற்கு தமிழ் சமூகம் தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். ஒவ்வொரு தமிழர்களுடைய குடும்பமும் இந்த அரசியலிலே ஈடுபடக்கூடிய மக்களை நாம் உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நமது தமிழ் மக்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன், தமிழ் மக்களுடைய அந்த அரசியல் கான்ட்ரிபியூஷன் என்பது மிக மிக கம்மியாக இருக்கிறது. தமிழகத்திலே நீங்கள் எடுத்துக்கொண்டால் மற்ற மக்கள், தமிழர்கள் அல்லாத மற்ற மக்களுடைய அந்த அவர்களுடைய ஆர்வமும் அவர்களுடைய அரசியலிலே அவர்கள் சேர்ந்து செயல்படக்கூடிய அந்த துடிப்பும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் தவறு என்று நாம் சொல்லக்கூடாது. நாம் தமிழ் சமுதாயத்தினுடைய மக்களும் அரசியலிலே ஆர்வம் கொண்டு ஒரு நல்ல முறையிலே அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் உருவாக்குவதற்கு தமிழர்களுடைய தலைமையை நாம் தமிழகத்திலே உருவாக்க வேண்டும். அது இந்திய தேசத்திற்கு அது வலு சேர்க்கக்கூடிய ஒரு தலைமையை நாம் உருவாக்கும். இன்றைக்கு இருக்கின்ற தமிழகத்தினுடைய தலைமை இந்திய தேசத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு தலைமையாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் சுயநலத்திற்காக இந்திய தேசத்தினுடைய அந்த நன்மைகளை எல்லாம் விட்டுக் கொடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார். அதனால் நான் அன்போடு இந்த நேரத்திலே நான் நம்ம தமிழ் சமூகத்தினுடைய தமிழ்நாட்டு மக்களை கேட்டுக்கொள்வது, ஒரு நல்ல தலைமையை தமிழகத்தில் நாம் உருவாக்க முயற்சிக்க வேண்டும். தமிழர்களுடைய குடும்பங்களிலே அரசியல் ஆர்வத்தை உருவாக்கி இளைஞர்களை எல்லாம் அரசியலுக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல தலைமையை தமிழகத்திலும் உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, நாம் மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நமக்கு இந்திய தேசத்திற்கு எதிர்ப்பாளர்கள் பெரிய அளவிலே அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்திய தேசத்தினுடைய அந்த ஒற்றுமையை நாம் பேண வேண்டும். நம் இந்திய தேசத்தை வலுவான ஒரு நாடாக நாம் உருவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.